நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதத்தை கேட்போம். நான் பானுமதி ஜெனா, ஒடிசாவில் இருக்கும் ஜெய்ப்பூரின் தபல்கிரியில் இருந்து. என் கணவர் நீரிழிவு நோயால் கடந்த 23 ஆண்டுகளாக அவதிப்பட்டு வந்தார். அவர் சிகிச்சை எடுத்து வந்தார். ஆனால் நாளடைவில் அது கட்டுப்பாடில்லாமல் சென்று கொண்டிருந்தது. அவர் பலவிதமான மருந்துகளை உட்கொண்டார். ஆனால் அவை பலனளிக்கவில்லை. அவருடைய சர்க்கரை அளவு அதிகமாகவே இருந்தது. மார்ச் 2024இல் நான் ஆன்லைன் நவக்கிரக ஹோமாவில் கலந்து கொண்டு என் கணவரின் உடல் ஆரோக்கியத்திற்காக பிரார்த்தனை செய்தேன். ஹோமம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. ஹோமத்திற்கு பின்னர் ஒரு அழகான நிலையை நான் உணர்ந்தேன். ஹோமத்திற்கு 10 நாட்களுக்கு பின்னர் என் கணவர் இரத்த சர்க்கரை அளவு பரிசோதனைக்கு சென்றிருந்தார். அறிக்கைகள் இயல்பான அளவை காட்டியதைக் கண்டு நாங்கள் ஆச்சரியம் அடைந்தோம். இப்போது அவர் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்கிறார். இவை அனைத்தும் நவக்கிரக ஹோமத்தில் கிடைத்த ஸ்ரீ பரம்ஜோதியின் ஆசீர்வாதங்களால் நிகழ்ந்தன. என் பிரார்த்தனைக்கு பதிலளித்த ஸ்ரீ பரம்ஜோதியின் தெய்வீக கமல பொற்பாதங்களில் என் இதயபூர்வமான நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன்.